அவ்வளோ பயங்கரமாக இதெல்லாம் சண்டை எதுவும் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களும் வந்தோம், நாங்களும் லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சில ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்கு என்ன மாவு யூஸ் பண்ணுற நீங்கள்? இது பார்த்தீங்கன்னா முட்டை, சத்து மாவு, மைதா, இது மூணு தான் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கவுச்சி ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முட்டையை போட்டுருக்கோம். ரொம்ப பேர் கை தூண்டில் போடுவாங்க. கொஞ்சம் இது லாங் அடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஜாலியாக இருக்கும். அதை அடிச்சா பாருங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா கை தூண்டில் போட்டு பிடிச்சிட்ருக்காங்க. கை தூண்டில். Okay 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 okay. நாங்கள் கையே தூண்டில் நம்மளுக்கு. ஆ மழை பெஞ்சு விட்டு இருக்கு. என்னப்பா? இல்லை ஒன்றும் இல்லை, மழை பெஞ்சு ஜஸ்ட்டு விட்டுச்சு. சரி ஓகே, பொறுமையாக இழுத்துட்டே வரணும் கையை. அப்போ தான் மீன் இற போகுதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து எடுக்கும். எது கடிக்கல? மீன் பிடிக்கிறதுக்கு முக்கியமாக பொறுமை வேணும். அடிச்சாங்களா? எங்கப்பா தாத்தா தூங்கிட்டாரா? தாத்தா வராரு, விசில் வர. அங்கே ஒரு மூணு பேர் பிடிச்சிட்ருக்காங்களா? ஆமாம். ஐயோ பார்த்து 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 வச்சு பாரு. அது எகிரின்னு வருது பாரு. சிங் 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 சிங். கொஞ்சம் காமிப்பா. அடம் பிடிக்கக்கூடாது, அடம் பிடிக்கக்கூடாது. பார்த்து கையில் கையில் கொடுத்து மேலே போடு. அப்புறமேட்டு எல்லாத்தையும் பிடிச்சி போட்டுடலாம். ஒரு நிமிடம். அப்பா பெரிய பெரிய மீன்லாம் கூட அசால்ட்டாக பிடிச்சிடலாம் போல இருக்குது இந்த மீனுங்க. நல்ல ஒரு சைஸான ஜிலேபி மீன். நாங்கள் ஜிலேபி மீன் பாடினா கூட தூக்கி போட்டுருவோம். இன்னைக்கு ஒருத்தர் கேட்டாங்க, சரி அதுக்காக வந்திருக்கோம்.
எடுப்பா எடுப்பா.
போட்டுருறியா? காமி காமி. பையில போட்டு வச்சா கொஞ்சம் உயிரோடு இருக்கும்.
போடுப்பா, மீன் கட்டிக்கலாம். டக்குன்னு ஒரு ரெண்டு மீன் பிடிச்சி போடுப்போம் கிடைக்கிற நேரத்தில். ஃபுட்டு அப்படி லோட் பண்ணுறாரு பாருங்க. இந்த மாவுக்கு ஜிலேபி சூப்பராக எடுக்கும். கோ சத்து மாவு, கோதுமை சாரி மைதா மாவு, முட்டை. அந்த முள்ளில் அப்படி ஊட்டிடும். வாடா டுவெண்ட்டி சிக்ஸ். ஓகே. ம்
பைலட்டா வாடா.
பொறுமையாக இழு, மாட்டிக்க.
பால் செட் வச்சியா?
பால் செட் அங்கே போட்டுக்கிறேன்பா, எடுக்கல மீன். நான்
ஓகே ஓகே வாங்க. I'm coming. Vijay. Miss ஆகுதா?
மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் ஆயிடுச்சு. மிஸ்.
ஒன்று ஒன்றும் அப்படிதான் ஆட்டம் காட்டு போயிடுது. சரியான டென்ஷன் பண்ணி விட்டுதுங்க.
என்ன கத்தின்னு கிடக்குது?
இல்லைப்பா, ஃபோன் பண்ணுவார், அது பத்துனுக்குது. தமிழ்கிறாண்ணா.
வார்பா அந்த இடம் பைலட்டு
பைலட் நீ மிஸ் ஆகக்கூடாது.
வார்பா. அத
ஐயோ இங்கே வந்து போச்சு. இந்த கவுச்சி ஸ்மெல்லுக்கு வரணும். கொஞ்சம் மாவு இறக்கிறது தானே ஃபஸ்ட்டு. போடுப்பா போடுப்பா, தூக்குப்பா, விடாத.
பைலட்டு சொன்னல
பைலட்டு பைலட்டுப்பா, விடாதப்பா. அடிப்பா அடிப்பா, சொல்லி அடிப்பார் அவர், கில்லி அவர்.
சொல்லி அடிக்கிறீங்க. நல்ல சைஸ்.
பெருசு தான். ஐ கை பார்த்து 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 பார்த்து
அப்படியே விட மாட்டேங்க.
விடு. முதல்ல நீ புடி, அதுமாதிரி எடுத்து போட்டுடலாம். தூக்கி போடு, பதினாறு இருக்குது. டக்கு டக்குன்னு பொடி, மடக்கி காட்டுறோம். வாட்டர் அப்படியே பிடிச்சிருப்பான்.
மழை வேற வந்துச்சுல்ல, மீன் நல்லா
அதான் மழை வந்ததுக்கு எதுவும் மீன் நல்லா எடுக்கும்.
இப்போ பாருப்பா,
பொறுமையாக இழுத்துட்டு வரணும், பொறுமையாக இழுத்துட்டு வரணும், பொறுமையாக இழுத்துட்டு வரணும். சின்னதுப்பா.
சின்னதாவது பெருசாவது எவ்வளோ வேணா போடு, நான் எத்தனை போறேன்னு அது.
சரி எடுத்து போடு, தூக்கி போடு, அங்கேயே கிடக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் அந்த எடுத்து போடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பிடிக்கிறாருன்னு. அது மாதிரி கரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். முள் எப்படி போடுறோம், இதெல்லாம் கொஞ்சம் லாங்கு போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பிடிக்கிறது கடலில் பிடிக்கிற மாதிரி. கீழே எதுவும் பாசு கீசு எல்லாம் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு சில மண் பூ என்ன ஃபுட்டு ஜிலேபி பிடிக்குதுன்னு கேட்டுக்கிறீங்க, அதுக்கு அழகான ஃபுட்டு இது. இன்னும் கொஞ்சம் தூவி விட்டு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். கீழே இங்கே போட்டு போட்டு பழக்கன்றதுனால ஏகப்பட்ட மீன் இருக்குது. நீங்கள் புதுசாக போடுறதா இருந்தால் அந்த இடத்துல கொஞ்சம் மாவு தூவி விட்டு போட்டிங்கன்னா அந்த வாசனைக்கு வரும். நாங்கள் போட்டு போட்டு இங்கே பழக்கன்றதுனால ஏகப்பட்ட மீன் இங்கே இருக்குது. அதனால் மாவு போட்டோம்னா டக்குன்னு எடுத்துக்குது. நீங்கள் புதுசாக போடுறதா இருந்தால் கொஞ்சம் போடணும். அப்பா தர பைலட் அடிச்சார் பாரு அவரு.
கண்டுபிடிக்கல போட்டுக்கிறேன் போட்டுக்கிறா.
ஏதோ வண்டி வருது. இவன் லைவ்ல அவன் கம்மி நான் அவன் அவன்ட்டானா மிஸ்ஸா?
நான் புல்லா கூட வருவானே, கூட வந்து நிற்பானே அவங்க அப்பா.
யாரு அவரா? ஆஹா, வளோட போகிறாரா? பார்த்தா வராரு, வசல கூட போறாரு. பைலட் இப்போ சிக்கு பாருப்பா பைலட்.
பொறுமையாக அப்படியே கையில் பிடிச்சி இழுத்துட்டு வரணும். அவர் எப்படி இழுக்கிறார் பாருங்க கையை. அது இழுக்க இழுக்க பார்த்தீங்கன்னா இறை ஓடுன்னு சொல்லிட்டு மீன் வந்து கொத்தும். அப்போ டக்குன்னு இழுத்துட்டா மாட்டிக்கும். ம் இழுத்தாரு பாருங்க. என்ன பொடியா?
வாயிலாட்டா வரலாமா?
பஸ்ஸு தான் இது. எங்கள் பொடியா இது? ஆழம் ஏற்றி போடணும், ஆழத்தில் இருக்கும் மீன், கீழே இருக்கும். தாத்தா வராரு, போறாரு. படம் பிடிக்கக்கூடாது. திரு இருப்பா, கையில் மாட்டிட்டு போகிறோம். ஜிலேபி மீன் பிடிக்கிறது அந்த ஃபுட்டில் கேட்டிங்க, அதுக்காக தான் ஒரு லைவ் போட்டேன்.
நேற்று இல்லையா?
மிஸ்ஸா? ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
வாப்பா, டாடி போறாரு, வராருப்பா.
பார்த்தீங்கன்னா Okay okay okay.